ஓர் அழகிய கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தில் சுப்பு தாத்தா, புஷ்பம் பாட்டி என்ற தம்பதியினர் வசித்து வந்தனர். அவர்கள் தினக்கூலியாக வேலை செய்பவர்கள். அவர்களுடைய விவசாயம் அவர்களை சோர்வடையாமல் இருக்க உதவுவதாக சுப்பு தாத்தா சொல்லிக் கொண்டே இருப்பார். ஒரு நாள் காலையில் வேகமாக நடந்து சென்று கொண்டிருந்தார். சுப்பு தாத்தாவை பார்த்த வேலன் என்ற நபர், ஐயா, எங்கே இவ்வளவு வேகமாக என கேட்டார். யாரு வேலனா, ஹஹஹா என சிரித்த முகத்தோடு, நாளை உன் தோழன் கதிரவன் குடும்பத்தோடு நம்ம ஊர் திருவிழாவுக்கு வர்றான்யா. வேலன், அப்படியா ஐயா, இதான் உங்க வேகத்துக்கும் சந்தோஷத்துக்கும் காரணமா? கதிரவனை பார்த்து ஒரு வருடம் மேல் ஆகிவிட்டது. போன பொங்கல் வந்திருந்தப்போ பார்த்ததுயா. வந்தா நானும் கேட்டேன்னு சொல்லுங்க என்றான். வீட்டிற்கு சமைக்க தேவையான காய்கறிகளை கொண்டு வீட்டிற்கு செல்லும் வழியில் சுப்பு தாத்தாவின் அருகில் ஒரு கார் வந்து நின்றது. அதிலிருந்து தாத்தா என பேரக்குழந்தைகள் சத்தமிட்டன. ஏனப்பா, நான் வந்த பிறகு போய் வாங்கியிருக்கலாமே. சரி, வந்து வண்டியில ஏறுங்கப்பா என்றான். நிலா, நீ போய் பின்னால உட்காருமா. சரி. வாங்க மாமா, உட்காருங்க. வண்டியின் முன்பகுதியில் அமர்ந்தவாறு அவர் நடந்து சென்ற தெருவை பார்க்க அவருக்கு அவ்வளவு ஒரு ஆனந்தம். தெரிந்தவருக்கெல்லாம் கையசைத்து புன்னகைத்தவாறு மகன், மருமகள் என அறிமுகம் செய்து கொண்டே வந்தார். பேரக்குழந்தைகள் தாத்தாவின் மடியில் அமர்ந்து முத்தமிட்டு, இத்தனை நாள் தனிமைகளை போக்க வந்தீங்களா சாமி என்று கலங்கியபடி கூறினார். கதிரவன், அப்பா, அதான் வந்திருக்கோம்ல, விடுங்கப்பா என சொல்லிக்கொண்டே வீட்டின் முன் ஒரு பெரும் ஹாரன் சத்தத்தை கேட்டு புஷ்பம் பாட்டி வேகமாக வந்து, வந்துட்டியா என் சாமி என கொஞ்சிக்கொண்டே உள்ளே போனார். பேரன் நிலவன், பேத்தி சுமதி இருவரும் எங்கே பாட்டி, கன்னுக்குட்டியை காணோம் என்றார்கள். சிரித்தபடியே புஷ்பம் பாட்டி, உங்கள் முன் நிற்கின்ற காளை மாடு தான்யா நீங்க கடைசியா வந்திருந்தப்போ பார்த்த கன்னுக்குட்டி. சரி, உள்ளே வாங்கப்பா என்று அழைத்து கொண்டு சென்றார். சுப்பு தாத்தா கதிரவனிடம், நீ வந்தது சந்தோஷம்டா. பட்டணத்தில் செலவு போக சேமித்து வைத்துக்கொள். உன் நண்பன் வேலவன் உன்னை கேட்டதாக சொல்ல சொன்னான் என்றான். சரிங்கப்பா, பிறகு போய் பார்த்துக்கலாம். வாங்க போய் சாப்பிடுவோம் என்று சாப்பிட உட்கார்ந்தார்கள். இன்றிரவு நிலவன், சுமதி, நீங்க ரெண்டு பேரும் கோவிலுக்கு என்னோட வாங்க, கூத்து பார்க்க போகலாம் என சுப்பு தாத்தா சொன்னார். எல்லோருக்கும் ஒரே மகிழ்ச்சி. நிலா, குழந்தைகள் வளர்ந்த பிறகு பார்க்கிற முதல் திருவிழா, நேரமா போனாதான் வானவேடிக்கையெல்லாம் பார்க்க முடியும் என்றாள். புஷ்பம் பாட்டியும் மருமகள் நிலாவும் சேர்ந்து வேலைகளை விரைந்து முடித்துவிட்டு மாலை நேரம் ஐந்து மணிக்கு கோவிலுக்கு புறப்பட்டனர். முதலில் சாமிக்கு பொங்கல் வைத்து வழிபட்டனர். பிறகு மாவிளக்கு வைத்து வழிபட்டனர். அக்கம் பக்கத்தினர் நிலாவையும் கதிரவனையும் நலம் விசாரித்தனர்.
அப்போது டம் என பெரும் சத்தத்துடன் வானவேடிக்கை தொடங்கியது. நிலவன் சுமதி இருவரும் பயந்து தாத்தா அப்பா என கைகளை இறுக்கமாக பிடித்துக் கொண்டனர். வண்ணங்கள் கண்களை ஆர்ப்பரிக்க வெடிச்சத்தம் வானத்தை முட்ட பார்ப்பவர்களுக்கு அது ரம்மியமாக இருந்தது. பிறகு சிறிது நேரத்தில் உறுமியின் சத்தம் கேட்கத் தொடங்கியது. அருள்வாக்கு சொல்ல ஆரம்பித்தார் கோவில் பூசாரி. நிலவன் தாத்தா அது என்ன இவ்வளவு உயரமா இருக்கார் என கேட்டான். அதுவா பொய்க்கால் குதிரை. பொய்யான கால் குதிரைக்கு இருக்கு பாரு, அதுக்கு மேலதான் அந்த ஆளு நிக்கிறாரு. அதனால தான் அவர் உயரமா இருக்காரு. அதனால தான் அது பொய்க்கால் குதிரையா என்றான் நிலவன். சுமதி தாத்தா அப்போ அது? கதிரவன் உடனே அப்பா இருங்க நான் சொல்றேன் என்றான். அது கரகாட்டம். தலையில் கரகம் வைத்து ஆடுறாங்க பாரு, அதனால தான் அதன் பேரு கரகாட்டம் என்றான். அவங்க தலையிலிருந்து விழுந்து விடாதா என்றான் நிலவன். விழாது தங்கம் என்றாள் புஷ்பம் பாட்டி. நிலவனுக்கும் சுமதிக்கும் அவை ஆச்சரியமாக இருந்தது. நிலா அத்த அந்த பக்கம் போய் பார்க்கலாமா என்றாள். இதோ வண்ணத் துணிகளை கைகளில் கட்டிக் கொண்டு ஒரே மாதிரியாக குழுவாக ஆடி வருகிறார்கள். அதன் பெயர் ஒயிலாட்டம் என்றாள் நிலா. இங்கே பாருங்க கையில குச்சியுடன் சுழண்டு சுழண்டு அடிக்கிறார்களே அதன் பெயர் என்ன தெரியுமா என்றாள் புஷ்பம் பாட்டி. ஓ இதுவா? பாட்டி எனக்கு தெரியும். அப்பா எனக்கு பள்ளியில் சேர்த்து விட்டு இருக்காரு. இதன் பெயர் சிலம்பாட்டம் என்றான் நிலவன். சரியா சொன்ன தங்கப்புள்ள என கொஞ்சினார் பாட்டி. அதோ அங்க என்ன? வாங்க போய் பார்க்கலாம் என நடந்து சென்றனர். சுமதிக்கு ஒரே மகிழ்ச்சி. துள்ளிக் குதித்தாள். இதுதான் சூப்பரா இருக்கு. இது பேர் என்ன என்றாள் சுமதி. நிலா மடியில் சுமதியை அமர்த்திக் கொண்டு கதை கேளு. இதுதான் பொம்மலாட்டம். பொம்மைகளை வைத்து கதை கூறுவர். சுப்பு தாத்தாவும் புஷ்பம் பாட்டியும் அதன் அருகில் நடைபெற்றுக் கொண்டிருந்த வள்ளி திருமணம் பார்ப்பதாக கூறிவிட்டுச் சென்றனர். சுமதி நிலாவின் மடியிலேயே உறங்கிவிட்டாள். கதிரவன் நிலவனை அழைத்துக் கொண்டு திரைப்படம் திரையிட்டுக் கொண்டிருப்பதை காண்பித்து திருவிழாக் கடைகளை சுற்றிக் காட்டினார். நிலவனுக்கு தூக்கம் வருவதாக கூறியதால் வீட்டிற்கு எல்லோரும் வந்து உறங்கினர். அடுத்த நாள் காலை. திருவிழா.
வீதிதோறும் தோரணம். பாட்டு சத்தம் காதுகளில் ஒலிக்கும் மைக் செட். புது ஆடைகளை அணிந்து கொண்டு கோவிலுக்குச் சென்று சாமி தரிசனம் செய்துவிட்டு அக்கம் பக்கத்தில் உள்ள அங்காளி பங்காளிகளுடன் சேர்ந்து சமைத்து உண்டு மனம் நிறைய மகிழ்ச்சி. திருவிழாக்களில் வாங்கிய பலூன், கார் என விதவிதமாய் விளையாட்டுப் பொருட்களுடன் பிரிய மனம் இல்லாமல் பிரியும் சில உறவுகள். நாளைக்கு வேலை இருக்குமா வர்றேன்னு சொல்லும் அந்த ஏக்க குரல். சுப்பு தாத்தாவிற்கோ நாளைய ஒரு நாள் பொழுது. பிறகு மீண்டும் மகன், மருமகள், பேரப்பிள்ளைகள் பட்டணத்துக்கு புறப்பட்டு விடுவார்கள். இது போன்ற மீண்டும் எல்லோரும் சேருவோமா என்ற ஏக்கம் கண்களில் கண்ணீராய். எங்கள் ஊர் திருவிழா. நன்றியுடன் Abinanthan stories. Please share, subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.